இந்த வீட்டுல வைக்கிற இடத்துல வைக்கிற பொருள் இருக்க மாட்டேங்குது, எல்லாத்தையும் தேடிக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. இந்த மீனாட்சி எங்க போனா?
கவி மாமா, என்னைய தேடுறீங்களா?
ஏய், உன்னை யார்டி தேடினா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இப்ப என்னத்துக்கு நந்தியாட்ட இங்க வந்து நிக்கிறியா?
பொய் சொல்லாதீங்க மாமா. இப்போ நீங்க மனசுல என்ன நினைச்சீங்க தானே, எனக்கு நல்லா தெரியும்.
ஆமாடி, உன்னை நினைக்கிறத தவிர எனக்கு வேற வேலை இல்லை பாரு. போவியா?
ஐயோ மாமா, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஐயோ, நான் என்ன சொல்றதுனே தெரியல. நான் அப்படி சந்தோஷமா இருக்கேன். இப்போ மட்டும் எனக்கு ரெக்க இருந்தது அப்படியே நான் வானத்துல பறப்பேன் மாமா. மாமா, நீங்களா இது? சத்தியமா நான் நினைச்சு கூட பார்க்கல மாமா. நீங்க இப்படியெல்லாம் சொல்லுவீங்க நான் நினைச்சு கூட பார்க்கல. உள்ளுக்குள்ள உங்களுக்கு என் மேல எவ்வளவு பாசம். ஐயோ, என்னைக்கு வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டீங்க. நான் நீங்க என்ன சொல்லுவீங்களோ எது சொல்லுவீங்களோ நினைச்சு எப்படி பயந்து தெரியுமா? ஆனா நீங்க இப்படி பேசுவீங்கன்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல மாமா.
ஏய் ஏய், எட்டு தள்ளடி, என்ன இதெல்லாம்? ரொம்ப ஓவரா சந்தோஷப்பட்டுக்காத சரியா? உன் மேல உள்ள பாசத்துல எல்லாம் ஒண்ணும் நான் அப்படி பண்ணல.
இனி நீங்க என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. இனி என் காது கேட்காது.
சொல்றது முழுசா காது கொடுத்து கேளு சரியா? நான் என்னமோ உன் மேல உள்ள பாசத்துல உன்னை வேலைக்கு போன்னு சொன்ன மாதிரி நினைச்சுக்கிட்டியா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்படி நீ வேலைக்கு போனாலாவது உன் தொல்லை எனக்கு இருக்காதுல்ல. ஒரேடியா நீ என்னை விட்டு போயிடுவல்ல, அதுக்காக தான்.
என்ன மாமா இப்படிலாம் பேசுறீங்க? என்கிட்ட சும்மா விளையாடாதீங்க, போங்க.
எனக்கு என்ன ஆசையா உன்கிட்ட விளையாட? உன்னை எப்படின்னா இந்த வீட்டை விட்டு அனுப்பலாம்னு பார்த்தேன். கரெக்டா சமயம் பார்த்து உனக்கு வேலை கிடைச்சிருக்கு. சரி, இதுதான்டா சாக்குன்னு சொல்லி இவளை வேலைக்கு அனுப்பி விட்டு அப்படியே இவகிட்ட இருந்து ஒரேடியா பிரிஞ்சிடலாம்னு முடிவு பண்ணேன்.
மறுபடி மறுபடியும் இப்படி சொல்லாதீங்க, அப்புறம் நான் வேலைக்கே போக மாட்டேன். எனக்கு அந்த வேலையெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மாமா. நான் உங்க கூட தான் இருப்பேன், அவ்வளவுதான்.
ஏண்டி, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா? உன் படிப்பு என்ன, உனக்கு கிடைச்சிருக்க வேலை என்ன, உன் தகுதி என்னன்னு புரிஞ்சுக்கோடி, புரியுதா? உனக்கு நல்ல படிச்ச பையன், நல்ல வேலையில இருக்கிற பையன் தான் சரியாகும். நான்லாம் வேணாம், தயவு செஞ்சு கேளு. என்னை விட்டுட்டு உன் வாழ்க்கையை நல்லபடியா அமைச்சுக்கோ.
எனக்கு எந்த படித்த பையனும் வேணாம், எந்த வேலையில இருக்கிற பையனும் வேணாம். எனக்கு நீங்க தான் வேணும் மாமா.
ஏன் இப்படி முட்டாள் மாதிரி பண்ற? எனக்கு தான் உன்னை பிடிக்கலன்னு சொல்றேன்ல, அப்புறம் என்ன? இப்ப ரூமை விட்டு வெளியே போறியா இல்லையா?
ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? நீங்க என் மேல எல்லா கோபத்தையும் மறந்துட்டீங்கன்னு சொல்லி நான் எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன். ஆனா இப்படி ஒரேடியே என்னைய பிரிச்சு வைக்க பாக்குறீங்களே. எனக்கு எதுவும் வேணாம் மாமா. நான் உங்க கூட இருந்தா மட்டும் போதும். எனக்கு உங்களை தான் பிடிக்கும்.
சும்மா அந்த அழுது நடிக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட ஆகாது. போ, போய் மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு இந்த வீட்டை தலைமொழி விட்டு உன் வாழ்க்கையை நல்லபடியா அமைச்சுக்கிற வழியை பாரு.
மாமா, மாமா நில்லைங்க மாமா.
எதுக்குடி இப்ப அழுகுற? எல்லாரும் வந்து என்ன ஏதுன்னு கேட்கணுமா? தயவு செஞ்சு வெளியே போ, கொஞ்சமாவது நான் நிம்மதியா இருக்கேன். மீனாட்சி, என்னைய மன்னிச்சுட்டுடி. நீ எவ்வளவு படிச்சிருக்க, உனக்கு எவ்வளவு பெரிய வேலை கிடைச்சிருக்கு, உன் தகுதிக்கெல்லாம் நான் ஒரு ஆளே இல்லடி. உன் தகுதிக்கு ஏற்ற மாதிரி நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ வாழ்க்கை முழுக்க சந்தோஷமா இருக்கணும். நீ எதுக்கு என்னைய கட்டிக்கிட்டு கஷ்டப்படுற? வேணாம், இந்த வீட்டை விட்டு போயிடு. உன் வாழ்க்கை நல்லா இருக்க நான் என்ன வேணா பண்ணுவேன். என் ஃப்ரெண்டவெல்லாம் நீ படிக்காதவன், உனக்கு எப்படிடா படிச்ச பொண்ணு கிடைச்சதுன்னு சொல்லி நீ கிண்டல் பண்றானுவன். அந்த பொண்ணு வாழ்க்கையை ஏன்டா வீணாக்குன, அந்த பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டு இடன்னு சொல்லி எல்லாரும் ஒரு மாதிரி நக்கல் பண்றாங்க. வேணாமா, வேணாம். அதனாலதான் நான் அவனைய வெறுத்து வெறுத்து போறேன். எந்தெந்த பொருள் எந்தெந்த இடத்துல இருக்கணுமோ அப்பதான் அது அழகா இருக்கும்.
உன் தகுதிக்கும் உன் படிப்புக்கும் ஏத்தா போல நல்லா படிச்ச பையனா நல்ல வேலையில இருக்கிற பையனா பார்த்து உன்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கு. தங்கம், மாங்காய் திங்கணுமாமா? மாங்காய் இருந்தா வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன்ல, இந்தா. ஏண்டி தங்கம், நீ முன்னதுக்கு இப்ப ரொம்ப அழகா இருக்கியே. ஆம்பளை பிள்ளையா இருக்குமா இல்ல பொட்டை பிள்ளையா இருக்குமா?
உங்களுக்கு என்ன வேணுமா?
இது எனக்கு பொம்பளை பிள்ளை தான் வேணும்.
அதான் ஏற்கனவே ஒண்ணு இருக்குல்ல, அப்புறம் என்னத்துக்குங்க? ஆம்பளை பிள்ளை இருக்கட்டுங்க.
இது ஒரு பிள்ளைக்கு ரெண்டு பிள்ளையா இருந்தா தானே வயசான காலத்துல அந்த பிள்ளை வீட்டுல பத்து நாள் இந்த பிள்ளை வீட்டுல பத்து நாள்னு சோறு வாங்கி திங்கலாம்.
ஏன் ஆம்பளை பிள்ளைன்னா சோறு போட மாட்டானா?
எந்த ஆம்பளை பிள்ளை அப்பனுக்கு சோறு போடுறான்? எல்லாம் அப்பன் சப்பாத்தியத்தை வாங்கிட்டு உதச்சுதான் துரத்துறேன். எல்லா பையலும் ஆத்தாளுக்கு தான் சோறு போடுறான். ம், அப்படி பாக்கல பொட்டை பிள்ளைத்தான் ஏதோ அப்பனை அற வச்சு வச்சிருக்கு.
சரி, இப்ப பொம்பளை பிள்ளை பெத்துக்கும், அடுத்து ஆம்பளை பிள்ளை பெத்துக்கும்.
ஏல கோவால, ஏன் உன் பொண்டாட்டி ஒரு வேலையும் வீட்டுல செய்ய மாட்டாளோ? பொங்கலுக்கு அவ அவளும் வீட்டு வேலை செய்யற அளவ, வெள்ளை அடிக்கிற அளவ, பண்ட பாத்திரத்தை எடுத்து போட்டு கழுவுற அளவ, இவ என்னன்னா என்னடா இங்க ஈனு பல்ல காட்டிட்டு நிக்கிறா? மனசுல பெரிய மகாராணி நினைப்பாடி உனக்கு.
ஏம்மா, அவதான் முண்டாயிருக்கால்ல, மேலுக்கு முடியலன்னு சொல்லி தானே உட்காந்துருக்கா. ஏமா நீங்க எதுவும் செஞ்சா என்னம்மா?
ஆமா ஆமா, ஊர்ல யாரும் உண்டாகல, உன் பொண்டாட்டி தான் அதிசயமா உண்டாயிருக்கா, ஊர்ல பிள்ளை பெக்க போறா. என்னமா மொத பிள்ளை பெக்கிற மாதிரி தான் புருஷனும் பொண்டாட்டி இந்த மினுப்பு மினுப்பிக்கிறீங்க? ஏடா இருக்கிற ரெண்டையுமே வச்சு சமாளிக்க துப்பு இல்ல, இப்ப என்னத்துக்குடா மூணாவது? நீ அவ கேக்குறான்னு கேக்குறதெல்லாம் வாங்கிட்டு தெரியா? அவ என்னதான் முடிவு பண்ணி வச்சிருக்கா? இந்த பிள்ளைய பெத்துக்கு தான் போறாளா?
ஏம்மா, நாங்க ரெண்டு பேரும் இந்த குழந்தை வேணும்னு தாம்மா முடிவு பண்ணிருக்கோம். ஏம்மா வேணாம்னு சொல்றீங்க?
என்னவோ பண்ணி தொலைடா, வேலை செய்யறதுக்கெல்லாம் பயந்துகிட்டு இன்னும் எத்தனை பிள்ளை தான் இவ பெத்துக்குவா? சும்மா இதையே சாக்கு வச்சுக்கிட்டு உன் பொண்டாட்டி சீக்கு வந்த மாதிரி உட்காந்து கிடக்க போறா. எடுத்து எல்லாத்தையும் செய்ய சொல்லு, ஒன்னும் அதிசயமா இவ பிள்ளை பெத்துக்கல. எட்டி இங்க பாரு, என்ன அப்படியே உட்காந்துருக்க ஊமை கொட்ட நட்டம், எழுந்து வா, அங்க தண்ணி தூக்குற வேலை நிறைய இருக்கு, வந்து தூக்கி வை. ஊர் உலகத்திலே இல்லாத இப்பதான் இவ உண்டாயிருக்கா, அதனால மாங்காய் வாங்கி தாரான் பொண்டாட்டிக்கு.
மயிலே, அவங்க ஏதாவது சொன்னா பாருங்க மயிலே. நீ வேணா போய் உங்க அம்மா வீட்டுல இருக்கியா?
இல்லைங்க, அதுக்கு ஏதாவது சொல்லுவாங்க, நான் இங்கே இருந்துக்கிறேன்.
ஏட்டி அவங்க பேசுறாங்களே, எதுவும் எதிர்த்து பேசினா என்னட்டிய?
ஏங்க, நான் எதுவும் எழுத்து பேச போய் இந்த பிள்ளைய ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு பயமா இருக்குங்க. அதான்.
சரி விடுட்டி, அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அம்மா சும்மா வாயில தான் கத்துவாங்க. ஆ?
ம் சரிங்க. என்னால் சுத்தமாக எழுந்திருக்கவே முடியலங்க. மொத பிள்ளையா இருந்தா என்ன, மூணாவது பிள்ளையா இருந்தா என்ன, எப்பவுமே உடம்பு எல்லாருக்கும் ஒரே மாதிரியே இருக்கும். ஆனா அத்தையே இது புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே, அதான் கஷ்டமா இருக்குங்க.
அது ஒண்ணுமில்லட்டி, ஏதோ மீனாட்சிக்கும் உங்க அம்மாவுக்கும் சண்டையா, அதை அம்மா காதுல வாங்கியிருப்பாங்க. அதனாலதான் அந்த கோபத்தை உன் மேல வந்து காட்டுறாங்க. மிச்சப்படி ஒன்றும் இல்லை.
என்னங்க சொல்றீங்க? மீனாட்சிக்கும் அம்மாவுக்கும் சண்டையா? என்ன சண்டை? என்னத்துக்கு என் ஆட்டக்காரி மீனாட்சி கிட்ட சண்டை வாங்கின?
அது என்னன்னு தெரியல எனக்கு சரியா. ஏதோ பல்லவி மீனாட்சி அம்மா மூணு பேரும் சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னு அந்த பக்கத்து வீட்டுக்கார அம்மா வந்து என்கிட்ட சொன்னுச்சு. நான் காதுல வாங்காத வந்துட்டேன்.
ஓ,
நான் அந்த வீட்ல இருந்து இப்படி கிளம்பி வந்ததும் ஆத்தால மகளும் ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டாளுங்களே. இந்த போறேன். ஏன் என் நாத்தனாக்காரிக்கு கேட்க ஆள் இல்லையா என்ன? நான் போய் அவளுங்களை என்ன பண்றேன்னு பாருங்க.
ஏட்டி இவ்வளவு நேரம் என் அம்மா பேசுனாங்களே, அவங்க கிட்ட இந்த வாயை காட்டினா என்னட்டி?
பேசுற இடத்துல தான் பேச முடியும். அப்புறம் உங்க ஆத்த இழுத்துப்பட்டு என்னைய சாத்திட்டாங்கன்னா நான் என்ன பண்றது? இன்னைக்கு இருக்கு என் தாய் கிழவிக்கு, இன்னைக்கு இருக்கு.
கவி மாமா, ஏன் இப்படி எல்லாம் சொன்னீங்க நீங்க? உங்களை எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா? சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் மாமா. படிப்புலாம் என்ன மாமா படிப்பு? ஒரு பொண்ணுக்கு நல்ல மனசு உள்ள புருஷன் கிடைச்சா போதாதா? நீங்கள் என்னென்னவோ பேசுறீங்க, நான் யாருக்கிட்ட சொல்றது? எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல மாமா.
அம்மாடி மீனாட்சி, இங்க என்னடி பண்ற?
ஆ அக்கா, சும்மா தான் உட்காந்துருக்கேன்.
என்னடி, நானும் மாமாவும் வீட்டுல இல்லாத நேரத்துல ஏதோ நடந்திருக்கு போல, என்ன செய்தி?
அது ஒன்றும் இல்லைக்கா, சும்மா சண்டை தான்.
எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சுக்காத. உமா என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிவிட்டா. என்ன கவி பிடிச்சி நல்லா ஏறி ஏறுன்னு ஏறி விட்டானாமே அந்த பல்லவியும் அத்தையும்.
ஆமாக்கா, அவர் அப்படி பேசுவார்னு நான் நினைச்சே பார்க்கலக்கா. என்னைய வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டாரு.
இந்த அக்கா கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல வேலை கிடைச்சிருக்குன்னு. ம், இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஐயோ எக்கா, அப்படியெல்லாம் இல்லைக்கா. நான் உங்ககிட்ட சொல்றதுக்குள்ள இவ்வளோ நடந்து போயிடுச்சு, என்ன பண்றதுன்னா?
எடி, நானும் மாமாவும் கரும்பு காட்டுக்கு போனோமா, அங்க என்னாச்சுன்னு தெரியுமா? நானும் மாமாவும் கரும்பு திருடி தின்னுக்கிட்டு இருந்தோம் பாரு. அந்த கரும்பு தோட்டத்தை மூக்கையான வந்து விட்டாரு. பிறகு அவர் வந்ததும் கையும் களவுமா மாட்டிக்கிட்டோம். என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அப்புறம் நான் என்ன பண்ணிவிட்டேன், நான் உண்டாயிருக்கேன், அதான் கரும்பு திங்கணும்னு ஆசையா இருந்துச்சு, ஒன்னே ஒண்ணு கரும்பு எடுத்துக்கிறேன்னு சொன்னேனே. அவர் அப்புறம் உடனே என்னம்மா உண்டாயிருக்கியா, ஆ அப்ப எல்லா கரும்பையும் பறிச்சுக்கம்மா, உனக்கு எப்பெல்லாம் சாப்பிடணும்னு இருக்கோ அப்பெல்லாம் வந்து சாப்பிட்டு போன்னு சொல்லிவிட்டாரு. மீனாட்சி, என்னம்மா நான் பாட்டுக்கு பேசுறேன், நீ எதையும் யோசிச்சுட்டு இருக்க, என்ன ஆச்சு சொல்லு? அத்தை எதுவும் சொல்லிட்டாங்களா? இல்ல அந்த பல்லவி ஏதாவது தப்பா சொன்னாலும் உன்னைய பத்தி?
ஏக்கா இல்லக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேக்கா. அப்புறம் மேலே சொல்லுங்க.
மேல சொல்லணுமா? நான் தான் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டேனே. என்ன நடந்தது? எதுவும் உன்னைய பத்தி சொன்னாலோல நான் பிடிச்சி கேட்கவா?
ஏக்கா வேணாக்கா, அவரே கேட்டுட்டாரு, வேற ஒன்றும் இல்லை.
அப்புறம் என்னத்துக்கு உன் மூஞ்சி இப்படி வாடி போயிருக்கு? எப்பவும் சிரிச்ச மாதிரி இருப்ப, என்ன பிரச்சனை? என்னடா இது, நம்ம வேலைக்கு போறோம்னு சொன்னா இதுக்கு எல்லாரும் இப்படி உரண்டு இருக்கிறாங்கன்னு நினைச்சுக்கிட்டியா? வீடுனா ஆயிரம் இருக்கத்தான் செய்யும். இது என்ன நம்ம ஆத்தாப்பா வீடா? நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்க நம்ம வைக்கிறதான் சட்டம்னு சொல்ல. அந்த இடத்துல அப்படி இப்படி இருக்கத்தாம செய்யும், அதையெல்லாம் அனுசரிச்சு தான் போகணும்.
ஏக்கா அதெல்லாம் இல்லைக்கா.
அம்மா மீனாட்சி, என்னமாச்சு, ஏன் இப்படி அழுவுற?
ஏக்கா ஏக்கா எல்லாம் முடிஞ்சிருச்சுக்கா, இனி ஒன்றும் இல்லைக்கா.
ஐயோ, என்ன நடந்ததுன்னு சொல்லு பிள்ளை முதல்ல. அழாத, எனக்கு வேற பயமா இருக்கு.
ஏக்கா கவி மாமா என்ன தெரியுமா சொன்னாரு?
என்ன சொன்ன அவன்? அவனுக்கு என்ன பிரச்சனை? நல்லா தானே இப்போ உன்கிட்ட பேசிக்கிட்டு போனா?
ஏக்கா அவர் என்னைய வேலைக்கு போன்னு சொன்னதே ஒரேடியா இந்த வீட்டை விட்டு என்னைய அனுப்புறதுக்கு தானா?
ஏன் அவன் உன்னை அனுப்ப போறான்? அவனுக்கு நீ என்ன தொல்லை கொடுக்குறியா? அவன் பிடிக்கலன்னு சொன்னா நீ பாட்டுக்கு உன் வேலை உண்டு நீ உண்டு நீ இருக்க வீட்டுல, அப்புறம் என்ன கஷ்டமா அவனுக்கு?
ஏக்கா என்னென்னமோ பேசுறாருக்கா. நீ படிச்ச பிள்ளை, உனக்கு நல்ல வேலை கிடைச்சிருக்கு, நீ எங்கேயாவது போய் யாரையாவது கட்டிக்கிட்டு சந்தோஷமா இரு, ஏன் என் கூட இப்படி கஷ்டப்படுறேன்னு சொல்றாருக்கா.
என்னடி அவனுக்கு எது புத்தி கித்தி கெட்டு போயிடுச்சா?
நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேங்க, அவரு கேட்கவே மாட்டேங்கிறாரு, புடிவாதமா இருக்காருக்கா. நீ முதல்ல வீட்டை விட்டு கிளம்புன்னு சொல்றாருக்கா. நான் என்ன செய்யறது? எனக்கு ஏன்டா இந்த வேலை வந்ததுன்னு நினைக்கிறேங்க.
மீனாட்சி, என்னம்மா சொல்ற?
என் தம்பிக்காரன் எதுக்கு உன்னைய வீட்டை விட்டு போன்னு சொல்றான்?
ஐயோ, இந்த ஏழரை வேற வீட்டுக்கு வந்துருச்சா? இவ வந்து என்ன ஏழரை இருக்க போறான்னு தெரியல. தங்கம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, சும்மா தான் நாங்க பேசிக்கிட்டு இருந்தோம். இன்னும் கவியும் மீனாட்சியும் சரியா பேசுறது இல்லையா, அதுதான் சொல்லிக்கிட்டு இருந்தா, வேற ஒண்ணும் இல்லம்மா.
மைனி, எனக்கு எதுவும் தெரியாது, நான் எதையும் காதுல வாங்கலன்னு நினைச்சுக்கிட்டு பேசாதீங்க. நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு எல்லாத்தையும் ஒட்டு கட்டுக்கிட்டு தான் வந்திருக்கேன்.
எவ்வளவு பட்டாலும் இந்த ஒட்டு கேட்கற பத்தி உன்னைய விட்டு போகாது போலயே.
சொல்லுங்க மைனி, என்ன பிரச்சனை? ரெண்டு நாள் ரெண்டே நாள் தான் நான் இந்த வீட்ல இல்ல, அதுக்குள்ள என்ன கோளாறு நடந்திருக்கு இந்த குடும்பத்துல?
ஏம்மா தாயே, ஒரு பிரச்சனையும் இல்லம்மா, எல்லாம் நாங்க நல்லா தான் இருக்கோம். நீ நல்லா இருக்கிய? என்ன விஷயமா வந்த?
வந்தவளை வான்னு கூப்பிடாம ஏன் வந்த எதுக்கு வந்தேன்னு கேக்குற? என்ன பழக்கம் மைனி இது? இதான் ஒரு நாத்தனாருக்கு கொடுக்கிற மரியாதையா? நல்லா இருக்கு மைனி, நல்லா இருக்கு.
ஏண்டி தங்கம், நீ என்னவோ ஆடிக்கு ஒரு முறை அமாவாசைக்கு ஒரு முறை வர மாதிரி பேசுற? ஒரு நாளைக்கு ஒன்பது முறை இங்க வந்துகிட்டு தானே இருக்க. பறவை ஏன் வந்தா எதுக்கு வந்தேன்னு கேட்பாங்க.
சரி அதை விடுங்க, அப்படியே பேச மாட்டாதீங்க. என் தம்பி எதுக்கு மீனாட்சியை வெளியே போன்னு சொன்னா எனக்கு இப்ப உண்மை தெரிஞ்சு ஆகணும். இந்த வீட்டுல நீங்களா இருக்கீங்கன்னு சொல்லு நம்பி தானே மீனாட்சியை விட்டுட்டு போனேன். நான் போனதுக்கு இப்படியே பண்ணணும். பாவம் அந்த பிள்ளை, பச்சை மண்ணு.
யாரும் யாரையும் போக சொல்லல, சும்மா உளறாத.
என்ன மைனி என்ன, எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னு அப்படியே மழுப்புறீங்களா? இப்ப உங்ககிட்ட மீனாட்சி எதுவும் சொல்லல அப்படித்தானே? மீனாட்சிக்கு ஏதோ வேலை கிடைச்சிருக்கு, அதுக்கு என் அம்மாவும் எந்த பல்லவியும் சண்டை போட்டலவன், அதை வந்து என் தம்பி வந்து சண்டைக்கு விளக்கு தீர்த்த வச்சேன், அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படித்தானே? அதுக்கு பிறகு மீனாட்சி போய் என் தம்பி கிட்ட பேசினா, அதுக்கு அவன் இந்த வேலையை வாங்கிக்கிட்டு ஒரே அடியா வீட்டை காலி பண்ணிட்டு போயிடு, இனி உனக்கு எனக்கு எந்த ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லிவிட்டான். அதுவும் எனக்கு தெரியாது அப்படித்தானே?
இவ என்ன இவ தெரியாது தெரியாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் இப்படி அக்கு வேற அணை வேற போட்டு போட்டு வைக்கிறா. இந்த வீட்டுல இல்லன்னு தான் பேரு, ஆனா நடக்கிற அவ்வளவு இவளுக்கு தெரிஞ்சிருக்க.
மைனியோ, இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியுமா? இந்த வீட்ல இவ இல்லைன்னு தான் பேரு, இங்க நடக்கிறது எல்லாம் இவளுக்கு எப்படி தெரியுதுன்னு தானே? என்னதான் நான் இந்த வீட்ல இல்லைனாலும் இந்த வீட்ல ஒரு துரும்பு இங்க இருந்து அங்க எடுத்து வச்சா கூட எனக்கு தெரிஞ்சிரும் மைனி, சொல்லிவிட்டேன் பாத்துக்கோங்க. எங்க இருக்கா அவன்? எங்க இருக்கா அவன்? எப்படி அப்படி சொல்லலாம்? கூப்பிடுங்க. இன்னைக்கு அவனை என்ன பண்றேன்னு பாரு. முதல்ல இந்த தாய் கிழவி எங்க இருக்கு? கிழவிக்கு ஆப்பு வச்சாதான் எல்லாரும் அடங்குவாங்க. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் கிழவி தானே. என் புருஷன் எப்பாடு பட்டு இவளை படிக்க வச்சு ஆளாக்கி வேலைக்கு அனுப்பியிருக்காரு. சரி, ஏதோ மேனேஜர் வேலை கிடைச்சிருக்கு, வேலைக்கு போட்டு நம்ம மருமவன் சம்பாரிச்சு பணத்தை கொண்டு வந்து தருவா, வாங்கி வச்சுக்கலான்னு அந்த கிழவி யோசிச்சுத. போவேணாம்னு எப்படி சொன்னுச்சு? எனக்கு தெரிஞ்சு ஆகணும். வீட்டோட பெரிய மனுஷன் எங்க இருக்காரு? அவரை வர சொல்லுங்க முதல்ல.
என்னடி ஒரே அடியா குதிக்கிற? எங்க வீட்டு பிரச்சனையை தீர்த்துக்கா எங்களுக்கு தெரியும். பேசாம வந்தியா சாப்பிட்டியா போனியான்ட்டு இரு, புரியுதா?
என்னது உங்க வீட்டு பிரச்சனையா? அப்ப நான் யாரு? அப்ப எனக்கு இந்த குடும்பத்துக்கு எந்த ஒட்டும் இல்ல உறவு இல்லைன்னு சொல்றீங்க அப்படித்தானே?
அங்க அப்படியெல்லாம் எதுவும் சொல்லல, நீயே எதுவும் சொல்லி வம்ப வழக்கி வாங்காத தங்கம். ஏன் தங்கம் நீ வேற இருக்கிற பிரச்சனையில?
போறவு நீங்க அப்புறம் எப்படி சொன்னீங்க? எனக்கு முடிவு தெரிஞ்சு ஆகணும். ஏ என்ன ஏ ஆத்தா, எங்க இருக்கீங்க ரெண்டு பேரும்? இப்ப உள்ள இருந்து வெளியே வர போறீங்களா இல்லையா?
மைனி, ஏன் மைனி இப்படி தேவையில்லாத சத்தம் பண்றீங்க? எதுவும் யாரையும் கேட்க வேணாம் மைனி, அவர் அப்படிலாம் எதுவும் சொல்லல.
என்ன நீ அமைதியா இரு. உன் வாழ்க்கைக்கு ஒரு வழி தெரியாம நான் போக மாட்டேன்.
ஐயோ, இப்பதான் எல்லாம் முடிஞ்ச மாதிரி இருக்கு. மறுபடியும் வேற இவங்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. அவரே மனசு மாதிரி என்னைய ஏத்துக்க வந்தாலும் இவங்கெல்லாம் என்னைய வீட்டை விட்டு துரத்தாம விட மாட்டாங்க போல. மீனாட்சி, உன் வாழ்க்கை அவ்வளவுதான், எல்லாம் போச்சு.
அழாதம்மா மீனாட்சி, அழாத. இந்த மைனி இருக்கல்ல, நான் இருக்க வர நீ கவலைப்படக்கூடாது. உனக்கு எவன் இந்த வீட்டை விட்டு துரத்துறான்னு நானும் பாக்குறேன். மைனி, உன் புருஷனையும் உன் மாமியாரையும் வெளியே வர சொல்லு முதல்ல.
ஏ தங்கம், வாயை மூடிக்கிட்டு இரு தங்கம். தேவையில்லாத பண்ணாத, யாருக்கும் எதுவும் தெரியாது.
அட, யாருக்கும் எதுவும் தெரியாதோ? என்ன மைனி நீங்க, எவ்வளவு பெரிய பிரச்சனை இது. இது யாருக்கும் எதுவும் தெரியாது. நீங்களா ஒரு பெரிய மனுஷி. இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிய வச்சு இதுக்கு ஒரு முடிவு கட்டாம விட மாட்டேன்.
எடி எங்கடி போற?
வீட்டுக்குள்ளார நின்னு கத்துனா யாருக்கு தெரிய போகுது? இந்த வாசல்ல போய் ஊரே கூட்டுறேன் இருங்க.
ஐயோ, ஒரு குட்டி வீட்டை ரெண்டு பண்ணாம விட மாட்டா. ஏம்மா ரெடியா இருந்துக்க. உன் மைனிக்காரி உன்னையும் என்னையும் இந்த வீட்டை விட்டு துரத்தாம விட மாட்டா.